அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், குபேரன் செல்வத்தின் கடவுளான கதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரும் கடவுள் குபேரா எப்படி செல்வத்தின் கடவுள் ஆன கதை? இறைவன் குபேரா அல்லது செல்வத்தின் கடவுள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் குபேரின் செல்வத்திற்கு பின்னால் உள்ள அசல் கதை தெரியுமா? எந்த கடவுள் அவருக்கு இந்த வரதனை கொடுத்தார்? குபேரனுக்கும் ராவனுக்கும் என்ன உறவு? மேலும் அறிய தொடர்ந்து நாம் கேட்கப் போகிறோம். குபேரனின் கதை சிவ புராணத்தில் எழுதப்பட்டபடி பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு குன்னிதி என்ற ஏழை மனிதன் வாழ்ந்தான். உணவு வாங்க கூட அவரிடம் பணம் இல்லை. சில நாட்களில் அவர் தூங்காமல் பட்டினி கிடந்தார். அவர் திருட்டை நம்பி இருப்பார். ஒரு நாள் இரவு உணவை திருடும் நோக்கத்துடன் சிவன் கோயிலுக்குள் நுழைந்தார். ஆனால் விலைமதிப்பற்ற நகைகள், தங்கம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தையும் கண்டு அவர் திகைத்தார். திடீரென்று அவர் கண்களில் ஒரு பிரகாசம் மற்றும் அவரது முதுகுத்தண்டில் குளிர்ச்சி ஏற்பட்டது. கோவிலுக்குள் இருந்த தியாஸ் அணைந்து கண் இமைக்கும் நேரத்தில் இருள் பரவியது. குன்னிதி பலமுறை தியாவை ஒளிரச் செய்ய முயன்றார். ஆனால் ஒவ்வொரு முறையும் காற்று அதை வீசியது. இது சிறிது நேரம் தொடர்ந்து இறுதியாக அவர் தனது சட்டையை கழற்றி அதில் தீ மூட்டி அதை செய்தார். சிவபெருமான் அவரது நிலைத்தன்மையாலும் இருளின் நடுவில் அவர் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்ததாலும் ஈர்க்கப்பட்டார். எனவே அவர் அடுத்த பிறவியில் அவரை செல்வத்தின் கடவுளாக ஆசிர்வதிக்கிறார். குபேரனை பற்றி அனைத்தும் அவரது செல்வம். அடுத்த பிறவியில் குபேர பகவான் பிரம்மாவின் குடும்பத்தின் வேர்களைச் சேர்ந்தவர் விஸ்ரவா மற்றும் இளைவிட ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். ராவணன், கும்பகர்ணன், விபீஷ்ணன் மற்றும் சூர்பனகை ஆகிய நான்கு குழந்தைகளை பெற்ற அரக்க இளவரசி கைகேசியையும் விஸ்ரவா மணந்தார். அவர் முதலில் இலங்கையில் வாழ்ந்தார். ஆனால் அவரது அரண்மனை அவரிடமிருந்து அவரது ஒன்று விட்ட சகோதரர் ராவணனால் கைப்பற்றப்பட்டது என்று புராணங்கள் கூறுகின்றன. குபேரனின் மாய வாகனமான புஷ்பக விமானத்தையும் எடுத்துச் சென்று அவரை இலங்கையிலிருந்து விரட்டினான்.
குபேர பகவான் 1000 வருடங்கள் துறவு செய்ததாக கூறப்படுகிறது. அவரது கடைசி வாழ்க்கையின் வரம் நடைமுறைக்கு வந்ததற்கு வெகுமதியாக அவருக்கு அழியாத தன்மையை கொண்டு வந்து அவரை செல்வத்தின் கடவுளாகவும் பூமியின் அனைத்து பொக்கிஷங்களும் பாதுகாவலராகவும் ஆக்கினார். அதன் பிறகு பிரபஞ்சத்தின் தெய்வீக பொருளாளரான விஸ்வகர்மா அவருக்கு அழகா என்ற புதிய குடியிருப்பை கட்டினார். அவர் கைலாச மலையில் சிவபெருமானின் இருப்பிடத்திற்கு அருகிலுள்ள ஒரு அழகான மலை இல்லத்தில் வசித்து வந்தார். இந்த கலாச்சாரத்தில் குபேரரை செல்வத்தின் கடவுளாக நாம் கருதுவது போல் பெங் ஷுய் படி சிரிக்கும் புத்தர் வீட்டில் எங்கும் வைத்தால் மங்களகரமான ஆற்றல், செல்வம் மற்றும் மகிழ்ச்சியான ஆசீர்வாதங்களை தருவதாக கருதப்படுகிறது. பற்றி படிக்க இங்கே நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். குபேரனின் வெவ்வேறு அவதாரங்கள் மற்றும் அவற்றின் முக்கியத்துவம். குபேரனின் அவதாரத்தில் மொத்தம் 9 மாறுபாடுகள் உள்ளதா? மேலும் அவை ஒவ்வொன்றும் நமது அன்றாட வாழ்வில் மற்றொரு முக்கியத்துவத்தை கொண்டு உள்ளது. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியாக பார்க்கலாம். புஷ்ப குபேரா. இந்த அவதாரம் நம் வாழ்வில் காதல் உறவுகளையும் திருமணங்களையும் ஊக்குவிக்கிறது. உக்கிர குபேரா. உக்கிர ரூப் நம் வாழ்வில் இருந்து அனைத்து எதிரிகள் மற்றும் செல்வங்களை அகற்றும் பொறுப்பு. பீட் குபேரா. இது திருமணம் மற்றும் பண விஷயங்களில் உள்ள அனைத்து தாமதங்களையும் நீக்குகிறது. சந்திர குபேரா. பணத்துடன் இந்த அவதாரம் உங்கள் திருமண வாழ்க்கையில் குழந்தை பிறப்பதற்கு காரணமாகும். ஷான்ஸ் குபேர். வழக்குகள் மற்றும் நிதி சிக்கல்களை தீர்ப்பதில் ஹான்ஸ் குபேரா உதவுகிறது. அம்ரித் குபேர். பெயர் குறிப்பிடுவது போல் அம்ரித் இந்த அவதாரம் நம் வாழ்க்கையை ஆரோக்கியமாகவும் நோயற்றதாகவும் மாற்றுவதற்கும் காரணமாகும். ராக் குபேரர். கலாச்சாரம் மற்றும் பாடத்திட்ட நடவடிக்கைகளில் வளர்ச்சிக்காக
ராக் குபேரா வழிபடப்படுகிறது. பிரான் குபேரர். பிரான் குரூப் உங்களுக்கு கடன் இல்லாத மற்றும் நிதி ரீதியாக நிலையான வாழ்க்கையை வழங்குகிறது. தன் குபேரா. பட்டியலில் உள்ள அனைத்து குபேர பதிப்புகளிலும் இவரே பெரியவர். பண விவகாரங்களில் அனைத்தையும் தீர்த்து வைப்பதற்கும் அபரிமிதமான செல்வத்தை நம் வாழ்வில் கொண்டு வருவதற்கும் அவர் பொறுப்பு. குபேரன் மந்திரம்: ஓம் க்ரீம் ஸ்ரீம் ஷௌம் ஷீம் கும் குபேராய ரக வாகனாய யக்ஷாய ராஜாய தன தான்யாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக. உண்மையான நோக்கங்களுக்காகவும் முழு மனதுடன் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபித்தால் குபேரர் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றவும் கடன்கள் அல்லது நிதி தொடர்பான நெருக்கடிகளிலிருந்து உங்களை விடுவிக்கவும் அனைத்து ஆசீர்வாதங்களும்
பொழிவார். இத்துடன் பதிவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.